முன்னாள் அமெரிக்க ஜிம்னாஸ்டிக் டாக்டர் லாரி நாசர். இவர் தன்னிடம் வந்த பெண் நோயாளிகளிடம் பாலியல் தொல்லை கொடுத்ததற்காக நூற்றி எழுபத்தி ஐந்து வருடங்கள் தண்டனை அளித்து அமெரிக்க நீதிமன்றம் பரபரப்பு தீர்ப்பளித்துள்ளது. ஏழு சிறுமிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக வழக்கு சென்ற நிலையில் இவரால் பாதிக்கப்பட்ட நூற்றி ஐம்பத்தாறு பெண்கள் சாட்சி கூறியுள்ளனர். இதில் ஒலிம்பிக்கில் பதக்கம் வென்ற கைல் ஸ்டீஃபன், மரோனே வைபர் உள்ளிட்ட பல வீராங்கனைகளும் அடக்கம். சாட்சி கூறிய பாதிக்கப்பட்ட பெண்களில் சிலர் பேசியது அங்கிருந்த அனைவரையும் கண்கலங்க வைத்தது. மேலும் சாட்சியும் ஆழமாக அழுத்தமாக நீதிபதி முன்னிலையில் அனைத்து பெண்களும் கூறிய பிறகு நீதிபதி ரோஸ்மேரி கூறியது, லாரி நாசர், உன்னை தண்டிப்பதை நான் பெருமையாக கருதுகிறேன். உனக்கு நூற்றி எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனை அளிக்கிறேன். இனி நீ சிறைக்கு வெளியே வரக்கூடாது. நீ சிறைக்கு வெளியே வாழ தகுதியற்றவன். நான் உன் மரணத்துக்கு கையெழுத்திடுகிறேன் என கூறி தீர்ப்பு எழுதி கையெழுத்திட்டார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.